இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்களால் முடிந்த நன்மைகளை இல்லாதவர்களுக்கு செய்து நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் ஒருபோதும் நிந்தைக்கு ஆளாக மாட்டீர்கள். பற்றாக்குறை என்பதே இருக்காது. உங்கள் கையின் பிரயாசத்தை இயேசு ஆசிர்வதித்து உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படி செய்வார். இன்று புனித அருளாளர் ராணி மரியாவிடம் உங்களுக்காகவும் உங்கள் அனைத்து மன்றாட்டுக்களும் நிறைவேற வேண்டி இயேசுவிடம் ஜெபித்துக் கொள்ளும்படி, பரிந்து பேசும்படி கேளுங்கள். நாம் நம்மாலான உதவிகளை பிறருக்கு செய்து வாழ வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். நம்மை இயேசு அதிகமாய் ஆசிர்வதிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள் தெரியுமா நண்பர்களே? அந்த பொருளை கொண்டு, அந்த பணத்தை கொண்டு, அந்த பதவியை கொண்டு தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். இல்லாதவர்களை நாம் கை தூக்கி விட வேண்டும் என்பதுதான் அதற்கு அர்த்தம். நமது வசதி கூட கூட வரும் வரவை கொண்டு நாம் மட்டுமே சுகபோகமாக வாழ்வதற்கும் தேவையற்ற அனாவசிய செலவுகள் செய்வதற்கும் அல்ல. இன்றைய வசனம் இதையே நமக்கு கூறுகிறது. உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுவோர்க்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. கடன் வாங்கி உதவி செய், வட்டிக்கு வாங்கி ஏழைகளுக்கு கொடு என்று இயேசு சொல்லவே இல்லை. உன்னால் செய்ய கூடுமாயின் உதவி செய் என்கிறார் இயேசு. நல்லதொரு வாழ்க்கை என்பது இருப்பதை பகிர்ந்து வாழ்வதில்தான் உள்ளது. கணவனும் மனைவியுமாக இணைந்து வரவு என்ன, நம் குடும்பத்தின் செலவு என்ன என்று கணக்கு போட்டு தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைத்து கொஞ்சம் மிச்சம் பிடித்து உண்மையாக தேவையில் இருப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், ஆதரவற்ற பிள்ளைகள் இவர்களை கண்டுபிடித்து உதவ வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் ஒரு சிறு உதவி கூட இயேசுவின் கண்களின் முன் பிரியமானதாயிருக்கும். பல மடங்காக பெருகி பலுகி உங்களிடமே அது திரும்பி வரும். ஆசிர்வாதமாயிருப்பீர்கள். நம்முடைய மனித சுபாவமானது நம்மை கொடுக்க விடாது. ஏன் கொடுக்கின்றாய்? என்ன செய்தாலும் இந்த உலகில் இந்த உறவினர்களுக்கு யாருக்குமே நன்றி இருக்காது. அதற்கு பதில் உனக்கே நீ ஏதாவது வாங்கிக்கொள் என்று உங்கள் மனம் சொல்லும். ஆனால் நாம் அதை மேற்கொள்ள வேண்டும். யாருக்காவது ஏதாவது செய்ய நீங்கள் முடிவெடுக்கும் முன் ஜெபத்தில் அந்த காரியத்தை வையுங்கள். இறை வழிநடத்துதலின்படி உதவி செய்யுங்கள். அது மிகுந்த மன திருப்தியை கொண்டு வரும். சோம்பேறிகள், கடனுக்கு மேல் கடன் வாங்கி வாழ்பவர்கள், பொறாமை கொண்டவர்கள், வேலைக்கு போவாதவர்கள், பேராசை கொண்டவர்கள், பரியாசம் செய்பவர்கள், இவர்கள் கையில் நம் உதவிகள் சென்றால் அது வீண் நண்பர்களே. அதனால்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஜெபித்து யாருக்கு செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் ஆலோசனை கேட்டு உதவி செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களால் செய்யக்கூடிய நன்மைகளை உண்மையாகவே தேவையில் இருப்பவர்களுக்கு ஜெபித்து உமது சித்தத்தின்படி நாங்கள் செய்ய உதவும் இயேசுவே. உண்மையாகவே எங்களால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காமல் நாங்கள் செய்ய எங்கள் கையின் பிரயாசத்தை ஆசிர்வதியும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.